எல்லா சொந்தங்களும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள், தரமாக இருக்கும். எல்லா சொந்தங்களும் வணக்கம். நான் கோவை மேஸ்திரி. பேஸ்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு நம்ம க்யூரிங் பக்காவாக பண்ணணும். இது ஆரம்ப ஸ்டேஜ் தான். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து கொஞ்சம் 3 இன்ச்சு பக்கம் ஃபுல்லாகவே க்ளியர் பண்ணி ஒரு அரை அடி பக்கம் நோண்டி விட்டு அதுக்கு மேலே மெட்டலை போட்டு தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டு வந்து கணக்கு பார்த்தீங்கன்னா 3 அடி பக்கம் எடுத்துருக்குறோம். 2.5 அடி போதுமானது. அவங்க வந்து 2.5 அடி போதும் சொல்லிட்டாங்க. அது அதுக்கு தகுந்த மாதிரி போடும். ஏன்னா ரொம்ப ஹைட் ஏற்றுனா காரில் ஏற்ற முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேம்ப்பு எல்லாமே பக்காவாக ஆரம்பிச்சிருக்கிறோம். சைட்டு பார்த்தீங்கன்னா 1600 ஸ்கொயர் ஃபீட் பக்கம் வருது கணக்கு பார்த்தா, மேலே கீழே எல்லாமே சேர்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா கம்பி எல்லாமே பிராண்டட் கம்பி தான் போட்டிருக்கோம். எல்லாமே டிஎம்டி தான். எல்லாமே வந்து டோட்டலாகவே பெண்டு எல்லாமே எடுத்துகிட்டு எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷன் என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பக்காவாக பண்ணியாச்சு. அதான் பீமுக்கு உண்டான வேலை என்ன, அதை லெவல் கரெக்டாக பண்ணணும். அதுக்கு உண்டான மெட்டலில் போட்டு ஃபுல்லாகவே நல்லா தட்டி விட்டு நல்லா வந்து மேலே வந்து பிசிசிக்கு உண்டான ஆப்ஷன் என்ன பண்ணணுமோ அது எல்லாமே பக்காவாக பண்ணி நல்லா கூரிங் பண்ணி நல்லாவே பக்காவாக ஜிம்ஸ் போட்டு அடித்து நல்லா இதாக பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா இதுக்கு மேலே வந்து பீம் உட்கார வைக்க போகிறோம். லோடு தாங்கணும்ல. நாளைக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் ரொம்ப சீப் அண்ட்.